ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi, Rithika, Shobika.
நாங்க தான் உங்க
Gandhi காந்தினா
okay friends, நானும் சோபிகாவும் பிளாக் அண்ட் பிளாக், இவங்க ரெண்டு பேரும் ஒரு செட்டு. ஓகேங்களா? இப்போ நம்ம எங்கே போறோம்னா டெல்லி போகிறோம். ஆக்ரால இருந்து டெல்லி போகிறோம். அந்த வீடியோ தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு நம்ம மந்த்ரா போகிறோம்.
மந்த்ரா மந்த்ரா ஏ மந்த்ராலேருந்து டெல்லி போகிறோம்.
ஐயோ தெரியாது. சரி, மந்த்ராலேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா டெல்லி போகிறோம். டெல்லி போய் நம்ம இந்தியா பாஸ்மதி கேட், இந்தியாவோட டேட்டை இந்தியாவோட கேட்டை பார்க்க போகிறோம்.
அம்மா இந்தியாவோட கேட்டுக்கு போயிட்டு,
அதுக்கு அடுத்தது ஏதோ ஒரு மலை ஏறலாம்னு சொல்றாங்க. என்ன எங்கெல்லாம் போறோம் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
அம்மா இங்க பாருங்க, நாங்க போயிட்டு டான்ஸ் ஆடுவோம்ல, அந்த வீடியோ நீங்க எடுக்கணும்.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம். அதே மாதிரி நாங்கள் தங்கி இந்த ரூம் காமிக்கிறோங்க உங்களுக்கு. நேற்றுக்கு நைட்டே பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த ரூம்ல வந்து தங்கிட்டோம். எங்கே என்ன கோயிலுக்கு போனோம்? கிருஷ்ணா கோயிலுக்குலாம் போயிட்டு கிருஷ்ணன் ராதை அந்த வீடியோ கிளிப்லாம் ஜாயின் பண்ணவே வரல.
ம் அப்படியா? சரி, நாளைக்கு
நான் உங்களுக்கு நான் இன்னொரு வீடியோ தனியாக போடுறேன். ஏன்னா தாஜ்மஹாலில் தாஜ்மஹால் வீடியோவில் தாஜ்மஹால் மும்தாஜ் ஷாஜகானோட சமாதியெல்லாம் நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. புதுசு புதுசுன்னு சொன்னாலும் எல்லாரும் தானே பார்ப்பாங்க. ஐயோ, இங்கே தான் ஒரு ரூம் எடுத்திருக்கோம். உள்ள வந்து நம்ம வந்து சிங்கிள் ரூம், டபுள் காட் இருக்கு. இங்கே ஒரு சின்ன காட்டு, இங்கே ஒரு பெரிய காட் இருக்கு.
அங்க மூணு பேர் படுக்கலாம், இங்க ரெண்டு ஒருத்தர் படுக்கலாம்.
ஆ, சிங்கிள் அண்ட் டபுள். டிவி இருக்கு, ஏசி இருக்கு, எல்லாமே இருக்குது. ஆனால் நாங்கள் எதுவுமே யூஸ் பண்ணல. வந்து படுத்தவங்க மட்டும் தான் செஞ்சோம். எல்லாம் எடுத்தாச்சா? வாங்க வாங்க, வெளியே வாங்க. இந்த மூ துணி மூட்டையை தூக்கிட்டு போகிறது பெரிய பிரச்சனையா இருக்கு. தண்ணி பாட்டில் எடுத்துக்கோ. ஏய் கிளம்பிட்டீங்களாடா? என்னாச்சு? கழுத்து வலிக்குதா? அம்மா நம்ம இந்த ஊருக்கு வந்து கருப்பாயிட்டோமா?
நான் நானு
ஏற்கனவே நம்ம செம்ம கருப்பு, நீ அழகா இருக்கு. ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செக் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இந்த ரூம்ல தான் தங்கியிருந்தோம். இந்த ஹோட்டல்ல செக் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா அங்கே ஆட்டோவில் பேசிட்டு இருக்காரு. இங்கேருந்து நம்ம ரயில்வே ஸ்டேஷன் போய் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து டெல்லி போகிறோம்.
டேய் வண்டிக்கிட்ட போயிடாதீங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா நியூ டெல்லியிலேருந்து இப்போ ஓல்டு டெல்லி ஓல்டு டெல்லிக்கு வரும் வந்துட்டோம். இங்கே வந்துட்டு கிளாக் ரூமில் பார்த்தீங்கன்னா ட்ராலி எல்லாம் போட்டுட்டு செல்லை தூக்கி பேச கூட பயமா இருக்கு இந்த ஊரில். போட்டுட்டு இப்போ நான் போய் ஃபஸ்ட்டு சாப்பிட போகிறோம். அரை மத்தியம் ஆயிடுச்சுன்னு நாங்கள் யாரும் சாப்பிடல. சாப்பிடாம தூக்கம் இல்லாமல் டென்ஷன் ஆகுது. எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தா வெறி வெறியா ஆகுது எங்களுக்கு. ஆமாம், சோறு தானே முக்கியம்.
ஏன்?
நீ சோறு
ஏய் சாப்பிடலாம். அப்போ நானும் சாப்பிட வேணாங்கிறேன்.
எப்படி பசிக்க தெரியுதுங்களா? நைட்டு ஒன்றரை மணிக்கு தான் சாப்பாடு வந்துச்சு. ஒரு மணிக்கு சாப்பாடு வந்துச்சு. சாப்பிட்டு படுத்தோம். அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு கிளம்பி வரோம். முகமே டயர்டான மாதிரி இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? இங்க இருக்கிற ஏதோ ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு சாப்பாடு. ஆனா இன்னொன்னு என்னன்னா இந்த ஊர்ல சாப்பாடு நல்லாவே இல்லை. சரி, நல்லா இல்லைன்னா இந்த ஊருக்காரங்களும் ருசிச்சு ரசிச்சு சாப்பிட்றாங்க. நமக்கு நல்லா இல்லை. நம்ம போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டெல்லி வந்து சூப்பர் ஊர். இப்பதான் சரியில்லைன்னு சொன்னேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே செம்மையான ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு. நாங்கள் அங்கதான் இருக்கோம். இங்க பாருங்க.
செம்மையா இருக்கு. ஃபுட்டு ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஃபுட்டு நல்லா இருந்துச்சுன்னா சூப்பர் ஊர். அப்படி நல்லா இருந்துச்சுன்னா மதியத்து இங்கேயே வந்து சாப்பிட்றோம். அப்படி நல்லா இல்லைன்னா கூழ் கூட கிடைக்க மாட்டேங்குது இந்த ஊர்ல. எல்லாம் கூழ் கம்மங்கூழாச்சும் வாங்கி குடிச்சிட்டு போயிட்டு. நம்ம இந்தியா கேட் போறோம் கன்ஃபார்மு. மற்றபடி எங்க போறோம் அப்படிங்கிறது தெரியல, பார்க்கலாம் பாருங்க.
இப்பதான்
ஆ
கடை நல்லா இருக்கு.
டெல்லி பார்க்க டெல்லி மாதிரி இருக்கு.
கடை நல்லா இருக்கு.
இப்பதான் பார்க்க டெல்லி பார்க்க டெல்லி மாதிரி இருக்கு. என்னம்மா
டெல்லி பார்க்க டெல்லி மாதிரி இருக்கு.
நீ தான் டெல்லி பிள்ளை மாதிரி இருக்க. இது எங்க ஊரு? ஏய் எங்க ஊருங்க, நான் மறந்துட்டேன். சாமி சாமி சாமி.
உங்க ஊரே நீங்க வேணாம்னு சொல்றீங்க.
ஐயோ சாரி சாரி சாரி, டெல்லி super place. இங்க பாருங்க செம்ம காமெடி. இங்க இருக்க மட்டும் இங்கிலீஷும் பேச தெரியல, ஹிந்தியும் பேச தெரியல. அவங்க சொல்றாங்க ஒன்லி ஹிந்தி ஆர் இங்கிலீஷ் அப்படிங்கிறாங்க. நமக்கு ரெண்டும் தெரியாது, கலந்து கலந்து என்னென்னமோ சொல்றேன், அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
எனக்கு தெரியும், எனக்கு இங்கிலீஷ் தெரியும்.
நான் எங்க சூப்பர்மா.
ஆமா, இங்க பாருங்க
இதான் நான் பிறந்த ஊரு. நான் பிறந்த ஊர்ல நான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட போறேன். இப்போ டெல்லிக்கு வந்திருக்கேன். நான் பிறந்த ஊருங்க.
அம்மா,
ஓ எந்த ஊர்ல பிறந்தேன்னு தெரியல. எங்க ஊர் போய் பார்த்துட்டு போலாமா?
அங்க பேபின்னு அங்க அங்க பேபின்னு போட்டிருக்கு.
கச கசன்னு இருந்துச்சு என்ன பண்றது? ஏய் மேலெல்லாம் இருக்குப்ல,
கிளீன் பண்ணி கிளீன் பண்ணி கிளீன் பண்ணி
நானும்
நம்ம ஃபேமிலி தானே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, சிக்கன் பிரியாணி எங்க ஊர் சாப்பாடு. சிக்கன் பிரியாணி, மோமோஸ். பாப்பாங்க நூடுல்ஸ் சாப்பிட்டாங்க பசியில பாவம்.
இன்னும் கொஞ்சம் வேணும் எனக்கும்.
நூடுல்ஸே வேணாம், வேற ஏதாவது வாங்கிக்கோங்க. இந்த மோமோஸ் எடுத்துக்கோ, மோமோஸ் சாப்பிடு.
மோமோ சாப்பிட்டு முடியும்.
ஆளுக்கு மூணு மூணு பீஸ் எடுத்துக்கோங்க. ஆ அவ்வளவுதான். தொட்டு லைட்டா தொடு, லைட்டா தொடு.
ம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
போதுமா?
போதும். இங்கதான் எல்லாம் ஜட்ஜு தீர்ப்பு சொல்லுவாங்க. அந்த கோட்டை பெரிய கோட்டை. ஆமா, அங்க பேர் வக்கீல்ல இருக்காங்க.
ஆ
என்ன கோட்டை இப்ப கோர்ட் பேர் என்ன?
ஹை கோர்ட்டாங்க,
High high
ஆ high court, high court, ஏய் Supreme court.
high court, சுப்ரீம் கோர்ட்டா? Supreme court, supreme court.
supreme court,
ஓ அங்கெல்லாம் இது பண்ணலன்னா இங்க சுப்ரீம் கோர்ட்ல குடுக்குறோம்னு சொல்லுவாங்களா, அது சுப்ரீம் கோர்ட்.
ஆ
இதுதான் பிரான்ச். எங்க என்ட்ரன்ஸை காணோம். ஆனா நாங்க எதுவுமே பாக்கிறதுக்கு இங்க போட்டு பாருங்க, சுப்ரீம் கோர்ட்.
சுப்ரீம் கோர்ட் அந்த காட்டு, அந்த காட்டு அர்ஜுன் படிக்கட்டு.
ஆ Supreme court.
supreme court of India.
இங்கதாம்மா எல்லாமே. வா, நம்ம ஊர்ல வந்து ஏதாவது கரெக்டா தீர்ப்பு சொல்லியிருக்காங்க சொல்லல அப்படின்னா கூட இங்க வந்து கேஸ் போட்டுருவாங்க. இங்க சொல்ற ஃபைனல். ஏங்க ஆட்டோல
ஆ
Race கோர்ஸ்க்கு வந்துட்டு இருக்கோம்.
இந்தியா கேட் போயிட்டு இருக்கோம். ஆஹ் எப்படி சொல்றது, ஃபர்ஸ்ட் ஒரு டெல்லி பார்த்தோம், என்னன்னா இப்படி கலீஜா வச்சிருக்காங்களேன்னு நினைச்சோம். ஆஹ் ஆனா இந்த கோர்ட்டு பக்கம் சூப்பரா கிளீனா வச்சிருக்காங்க இல்லைங்க. எப்படிமா இருக்கு இப்ப டெல்லி?
இந்த பக்கம் தான் டெல்லி.
இதுதான் டெல்லி, அதெல்லாம் டெல்லி.
இதான்
அந்த பக்கம் ரொம்ப கச்ச கச்ச கச்ச.
அதாவது நியூ நியூ டெல்லிலேருந்து ஓல்டு டெல்லி வர வர அந்த அந்த லைன் வந்து பயங்கர கலீஜா இருக்கு.
ஏக்கா பஸ் பக்கத்துல வருது. பஸ் லாரி எது வந்தாலும் இந்த லாரிலாம் இங்க பார்க்கவே இல்லை, ஆட்டோ தான் ஃபுல்லா. வண்டி ஓட்டுறவங்க யாருமே ஒரு வண்டிக்கு இன்னொரு வண்டிக்கு எனக்கு பயப்படல. எல்லாம் ஒவ்வொரு வண்டி இடிச்சுக்கிட்டு கிடிச்சுக்கிட்டு தான் போறாங்க. நமக்கு பயமா இருக்கு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஊர்ல எவனாவது இன்னொரு ஆட்டோக்காரன் இடிச்சிருந்தா இறங்கி சண்டையா சண்டை போட்டுருவானுங்க. கண்டுக்கல பாரு, போயிட்டே இருக்காங்க.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இந்தியா கேட் வந்துட்டோம். மொட்டை வெயில வந்திருக்கோம். காலையில ஒரு நினைச்சோம், நல்லா வந்திருக்கோம். அங்கே பாருங்க, அங்கே போகலாம் வாங்க.
அங்க பாருங்க.
இன்னைக்கு வந்து நம்ம ரெண்டே பிளேஸ் தான் போக முடியும். ஏன்னா எல்லாமே மண்டே. இன்னைக்கு என்ன கிழமை?
மண்டே திங்கக்கிழமை.
திங்கக்கிழமையா செவ்வாய்க்கிழமையா? மண்டே அன்னைக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா க்ளோஸா.
க்ளோஸ்.
அதனால நம்ம இந்த இந்தியா கேட் யாருனாலும் க்ளோஸ் பண்ண முடியாதுல்ல.
ஏ அவங்க சொன்னாங்க, அது உண்மை என்னன்னு கூட தெரியல ப்ரோ.
அதனால
நீ வேற.
ஏன் உண்மையா கூட இந்தியா கேட்டுன்னா வச்சுக்கோங்க, கேட்டே இல்ல.
இதுதான் இந்தியா கேட்டு.
என்னத்துக்கு இதுக்கு இந்தியா கேட்டுன்னு வச்சாங்க பேரை?
போங்க, அப்படி வேகமாக போங்க.
பாஸ் ஐயா பாஸ்தா போட்டு கீழே விழுந்துருமா?
மா விழுந்தாதீங்க, போதும் போதும் போதும், மெதா மெதா மெதா.
ஏன் இந்த பக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அங்க இருந்து நடந்து இங்க வந்துட்டோம். ஆனா வெயில்லயே தான் வந்து ஒவ்வொரு இடத்தையும் நம்ம பாக்குறோம் இல்லைங்க.
ம்
பார்க்கலாமா இந்தியா கேட்ட? மார்னிங் வந்திருந்தா செம்ம வியூவா இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. பாருங்க அந்த சைட்ல அந்த கோட்டில் அந்த மாதிரி இந்த இதெல்லாம் தெரியுது. அப்புறம் இதுதான் நம்மளோட இந்தியா கேட் சர்க்கிள். இங்க பாத்தீங்கன்னா நம்ம மாமா நேரு மாமா. ஏன் நேருஜி தாங்க,
நேதாஜி
நேதாஜி நேதாஜி இங்க இருக்கார் சல்யூட் அடிச்சுட்டு. ஃபுல்லா நல்லா இருக்கு மரத்தடி நல்லா. இப்ப பாத்தீங்கன்னா நாங்க இந்தியா கேட்ல இருந்து கிளம்பிட்டோம். அடுத்தது எங்க போறோங்க?
வெளியே போய் கோலி சோடா குடிச்சிட்டு தான் போகிறோம்.
ஆ
அப்பா அந்த சோடால வந்து நீங்க கறி மசாலாவே கலக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
கறி மசாலா கறி மசாலா
இந்த ஊர்ல கறி மசாலா இல்லம்மா, இங்க பாத்தீங்கன்னா சாட் மசாலா எல்லாத்துலயும் கலந்து கலந்து குடுக்குறாங்க. அந்த டேஸ்ட் வந்து எங்களுக்கு பிடிக்கல. பாப்பா அது என்னங்கிற, எதுக்குமா எல்லாத்துலயுமே கறி மசாலா போட்டு போட்டு தரேன். கறி மசாலா இல்லம்மா, சாட் மசாலா. அது ஒரு மசாலா. இந்த பானிபூரிக்கு மேல தூவி தருவாங்க. இங்க இருக்கிறவங்களும் போடுவாங்களாட்டுது. இப்ப நம்ம பாத்தீங்கன்னா இந்தியா கேட்ல இருந்து கிளம்பிட்டோம். அடுத்தது எங்கெங்க போறோம்?
கட்டலாம்.
கட்லா கிளம்பிட்டோம். கட்லாக்கு கட்லா கட்லா என்ன கட்லட் சாப்பிட போறோம். கட்லா போறோம், மலை மேல போறோம். நாளைக்கு தான் சூப்பரான ஒரு இடத்துக்கு போறோம். நாளைக்கு சொல்றேன். ஆ
நாளைக்கு வந்து நம்ம ஸ்நாக்ஸ் போக போறோம்.
இங்கே இந்தியா கேட்
என்னது?
கேட் கேட்.
ஆ தெரியுதே.
ஆ இங்கே ஆ அங்கே வாமா. நல்லா நல்லா
போலாமா? நாங்க இப்ப பார்லிமெண்ட் வந்திருக்கோம்.
முன்னாடி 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 போங்க, முன்னாடி போங்க.
எட்டு மங்கி
நாங்க இப்ப எங்க வந்திருக்கோம்னா டெல்லியில இருக்கிற பார்லிமெண்ட்டுக்கு வந்திருக்கோம்.
சோபி திரும்ப அங்கே.
இது ஓல்டு பார்லிமெண்டா நியூ பார்லிமெண்டா?
இது ஓல்டு ஓல்டு.
ஓல்டு ஒரு நியூ.
சோபி இங்கே பாருமா.
அது நியூ.
சோபி
ஆ இது நியூ பார்லிமெண்ட், இது ஓல்டு பார்லிமெண்டா?
குரங்கு குரங்க வாங்கிடும்.
உள்ள அலௌட் இல்லையாண்ணா?
அதுதான் ஓல்டு, இதுதான் நியூ.
ஏ பரவாயில்லங்கல்ல, நல்லா இருக்குல்ல பில்டிங்லாம்?
ஆ
ஆ இது ஓல்டு, இது வந்து நியூவா.
அப்பா எது ஓல்டு எது நியூ?
இந்தா இங்கே பாரு பழசு.
அம்மா இந்த இந்த பில்டிங் வந்து ஓல்டு பில்டிங்மா. அந்த நம்ம இது இருக்கு பாரு சின்னம், அது வந்து நியூ. இங்க பாரு, இந்த இது என்ன பில்டிங்?
இதுவும் தான்.
இதோ அதே மாதிரி இன்னொன்னு, இது பழசா அது எங்க அவர் இருப்பார்.
யார் ரவியா? ரவியா பேர் என்ன?
அதுல
நீ வாய் மூடு. நான் ஹிந்தியில பேசுறாங்களா அடுத்து பாப்பாக்கு புரியல.
நான் போய் ஹெல்ப் பண்ணிட்டா?
ஏ கை கொடுக்குறாங்கங்க. ஏங்க கை கொடுக்குறாங்க ஒரு அண்ணா அங்க பாருங்க. நீ போயிட்ட சுபி, போயிட்ட போ போ போனா அவங்களுக்கு கூப்பிடு, பாப்பா கூப்பிடு. எப்படி கூப்பிடுறது? அவங்க ஏதோ பேசிட்டு இருப்பாங்களாட்டுதே.
இங்க வா கிருத்திகா.
பாய் சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு வர சொல்லு. பாய் சொல்லிட்டா
பாய் அங்கிள். என்ன சொன்னாங்க? ஏதோ ஹிந்தில பேசுனாங்க, ஒரு அளவுக்கு புரிஞ்சுது.
என்ன புரிஞ்சுதுன்னு சொல்லு.
அவங்க வந்து what is your நேம்னு கேட்டாங்க.
ஆ சரி ட்ரெயின் டைம் வச்சு வாங்க போலாம்.
நெக்ஸ்ட் துமாரா நாம் கியா ஹேன்னு கேட்டாங்க.
இங்க பாருங்க செம்மையா இருக்கு, செம்ம வியூ. இங்கதான் வந்திருக்கோம் நாங்க வந்து. என்ன பண்ண போறோம்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பண்ண போறோம், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.
இங்க காமிங்க.
ஓகே, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இன்னைக்கு ரெண்டரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முடிச்சிடலாங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம எங்கே போகிறது? இன்னைக்கு ம மதியங்கிறோம் பாருங்க. இன்னைக்கு ரெண்டரை மணிக்கு நம்ம வந்து எங்கே போகிறதுக்கு ட்ரெயின்?
மூணே காலுக்கு விடிகால் மூணே மூணே காலுக்கு
எங்க எங்கே போகிறதுக்கு?
சிம்லா.
சிம்லா போகிறதுக்கு ட்ரெயின். அவர் மலை மலை மேலே போகிறோம் நீங்கள், அதான் சிம்லாவா?
ஆ
மூணே காலுக்கு வந்து ட்ரெயின். அந்த ட்ரெயினை பிடிச்சி நம்ம பார்த்தீங்கன்னா சிம்லா போக போகிறோம். அதுக்கப்புறம் என்ன நடக்கிறது உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம துர்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வெள்ளை கலர் ஹார்ட் போடுங்க. இந்த வீடியோ பிடிக்கலைன்னா ரெட் கலர் ஹார்ட் போடுங்க.
நிறைய நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் வீடியோக்கு நல்லா வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. சிஸ்டர் நாங்கள் வந்து தாஜ்மஹாலுக்கு உள்ளே போய் பார்த்ததே இல்லை, நீங்கள் எல்லாம் காமிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதேமாதிரி என்னால் முடிஞ்ச எல்லா விஷயங்களும் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க, உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். வாங்க போகலாம், டாட்டா. என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் நம்ம ஸ்கூல் டைமில் புக்கில் பார்த்த விஷயத்தெல்லாம் நேரில் பார்க்குறப்ப ஒரு மாதிரி சூப்பராக இருக்குது. ஆனால் என்ன, இங்கே ஃபுல்லாக கவர்மெண்ட் ஆஃபீஸர் மட்டும் தான் நமக்கு வந்து என்ட்ரிங்களா. நம்ம வந்து வெளியிலேருந்து சும்மா பார்த்துக்கலாம். ஓகே, வெளியிலேருந்து பார்த்தா போதும், உள்ளே போய் என்ன பார்க்க போகிறோம்? ஏம்மா நல்லா இருக்குல்ல?
டுவெண்ட்டி பயங்கரமாக ஒவ்வொரு ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு.
எவ்வளோவா? இப்போ டுவெண்ட்டி தானே? My friend friend No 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 twenty.
Chota வாய்க்கு வந்து சொல்லிட்டு இருக்காப்ல.
ஐயோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஏமாத்துறாங்கங்க.
எப்படி ஆமாப்ல. மேக்க வேணாம் வேணாம், மசாலா மசாலா நை மசாலா
அப்பா இது கார பவுடர்ப்பா.
வேணாம் வேணாம், நல்லா முடி புடி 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 பாப்பா. இது குறை குறை போய் நான் வச்சு வாங்கி வேணாம் வேணாம், ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்.
ஏ வருது வருது வருது. அந்த வாட்டர் மெலன் தூக்கிட்டு ஓடிடுச்சு. ஒரே ஒரு விஷயம், இங்க இருக்கிறவங்க எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு ரேட் சொல்றாங்க. ஆ எங்க அவங்க எங்க கூட வந்து இன்னொரு ஃப்ரெண்டு ஃபேமிலி டுவெண்ட்டி ருபீஸுக்கு வாங்கினாங்க.
அப்படி அப்படி முடுமா
இப்போ நாங்கள் வந்தது தேர்ட்டி ருபீஸ் சொல்றாங்க. மாற்றி மாற்றி சொல்றாங்க.
டுவெண்ட்டி ருபீஸ் தேர்ட்டி தேர்ட்டி
பத்து ரூபா அப்படின்னாலும் நம்ம எல்லா பக்கமும் கொடுக்க முடியாதுல்ல. வாங்க வாங்க பாப்பா, எங்க அந்த வாங்க பாப்பாட்டு இருந்து எங்க பக்கத்துல வந்துருச்சுங்க.
பாப்பா
சோபி ரித்திகா சோபி அப்பாட்ட போ. சோபி நீ கம்முண்டுனா அது பாட்டு இருக்கும். ஐயோ எவ்வளோ அழகா ஓப்பன் பண்ணுது பாருங்க. ஏங்க ஏங்க ஓப்பன் பண்ணி பாக்குதுங்க. எங்க பாருங்க உள்ள ஏதாவது இருக்கான்ட்டு. ஒன்றும் இல்லை. சரி விடு பாத்துக்கலாம். ஏம்மா நீ வச்ச கொட்டையை சாப்பிடுதுங்க அந்த வாட்டர் மெலனோட.
ஏ குறவு இருக்கு.
அங்க பாருமா எடுத்து சாப்பிடு, எவ்வளோ அழகா சாப்பிடுது பாருமா.
அப்பா
பாப்பா வாங்கிக்க.
பத்தாயிரம் வந்து தலை மேல உட்காந்துக்கும்.
அப்பா
ஏன்னா நான் தூக்கு அது நான் அது பாக்குது, நான் புடிங்கிற போது.
வாங்கிட்டு வரட்டுமாப்ல?
ஏ ரித்திகா கூப்பிடு, ரித்திகா கூப்பிடு. ஆ
அப்பா பாப்பா மக்கி
கம்முனு மக்கியா
மங்கிடாது. ஆயப்பு வேண்டாம்.
டாடி வரட்டும். உங்களுக்கு எல்லாம் நாங்க வேடிக்கை காமிக்கிறோம் பாருங்க. இங்க பாருங்க வேகமா போகுது. எப்படி உங்களுக்கு தெரியும்?
முன்னாடி முன்னாடி கட்டு முன்னாடி கட்டு.
நவுறு ரித்திகா ஒரு சைடு. இப்ப வந்து நம்ம மேல என்டர் ஆக போறோம். ஓ, அவ்வளவுதான். ஆ இது ஒரு பாலம் மாதிரி எடுக்குல.
பாலம் பாலம் பாலம்.
Okay okay done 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 done. இந்த பாலத்து வழியா தான் நம்ம வந்தோம்.
நல்லா இருந்துச்சு.
உள்ள டிராயிங் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆ
அடுத்ததா இப்ப நாங்க எங்க வந்திருக்கோம்னா ராஜ்கோட் காந்தி சமாதிக்கு வந்திருக்கோம். உள்ள போய் பாப்போம். இது காந்தியோட தாங்க. காந்தி தாத்தா வாங்க.
ம்
இப்ப நம்ம எங்க போறோம்? காந்தி தாத்தாவோட சமாதிக்கு போறோம். நான் எனக்கு வந்து இங்கதான் வந்து அவங்க அவரோட சமாதி இருக்குங்கிற விஷயமே தெரியாது. எங்க வீட்டுக்காருக்கு தெரியாதான். உங்களுக்கு தெரியாதானே?
ஆ
நான் ராஜ்கோட்டை ஏதோ ஒரு கோயிலுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். நான் நிஜமா அப்படிதான் நினைச்சேன். என்ன நினைச்சேன்? என்ன நினைச்சேன்னு சொல்ல?
நான் நான்
என்ன நினைச்ச?
ஏதோ ஒரு பிளேஸு அப்படின்னு நினச்சேன், மறந்துட்டேன்.
ஆ
தெரியும் முன்னெல்லாம், இடையில மறந்துட்டேன்.
ம் அட கவர்மெண்ட் வேலை வந்தோடனே எல்லா கொஸ்டின் ஆன்சர் மறந்துடுச்சு. ஆ ஆமா தானே? ஃபர்ஸ்ட்ல எல்லாம் ஒரு நிமிஷம்
இல்லை மறந்துடுச்சு.
ஃபர்ஸ்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா எங்க வீட்டுக்காருக்கு அத்தனை கொஸ்டின் ஆன்சர் எல்லாமே அத்துப்படி. ஏன்னா இப்ப கவர்மெண்ட் வேலை வரல, எங்க வீட்டுக்காரர் பயங்கரமா படிப்பாரு. நான் ஏற்கனவே என்னோட வரலாறுல கூட சொல்லியிருக்கேன், வரலாறு பார்க்காதவங்க போய் பாருங்க. படிச்சுக்கிட்டே இருப்பாரு, மனசுக்கு டென்ஷன் ஆகும். இப்ப எந்த கொஸ்டின் ஆன்சர் கேட்டாலும் தெரியலங்கிறாரு. ஏன்னா வேலை வந்துருச்சு. ஐயா வந்து மாசம் சம்பளம் வாங்குறாரு, அப்புறம் எது கொஸ்டின் ஆன்சர்? ஆ இருக்கிற மாதிரி இருக்குல்ல?
அங்கே பாருங்க, போய் படுத்துட்டான் பாரு.
ஆ செம்மையா இருக்கு. சே ஒர்த்து தான் இல்ல? இதை மிஸ் பண்ணிட்டு போயிருப்போம் அப்புறம் நம்ம.
ஆமாம், ஃபுல்லாக ஃபுல்லாக.
வேற எல்லா பிள்ளைங்களும் ஓடுறாங்க பாருங்க ஃபுல்லா. டேங்கவா
ஏய், அந்த உட்காந்து அந்த பக்கம் என்ன தெரியலையா?
ஏ அங்க வேணாம்.
என்ன டைம் என்னாச்சு?
சரி சரி கத்தா கத்தாதங்க.
சாமி போதும் போதும். ஏய், இங்கே உருண்டு வாங்கினா சைக்கிள் சைக்கிள் வேலையை விட்டுட்டு போறாங்க.
எங்கடா போறீங்களா? அப்படியே எந்திரிங்க, அப்படியே எந்திரிங்க போலாம். நானும் உருட்டேன்.
உருளை உருளை மாரியா கோயில்ல உருளை தானே அடிப்பாங்களா அந்த மாதிரி உருளை.
ஆ இப்படி உருண்டுற உருண்டா?
ஏய் இரு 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 இரு. ஆ நவரு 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 நவருமா.
நான் வந்து காந்தி காந்தி தாத்தாவோட சமாதிக்கு வந்திருக்கல, தாத்தாக்கு உருளை தட்டல் போட்டேன். ஐயோ மயக்கிற மாதிரி.
தமிழ் தெரியாதா? கீழே போட்டா தமிழ் தெரியாதா?
காந்தி தாத்தாவுக்கு ஏங்க காந்தி தாத்தாவுக்கு தமிழ் தெரியாதாங்க? பாப்பா கேக்குது என்கிட்ட. தெரியாதான். ஓ
சரி வா வா.
தெரியாதா?
சரி ஓட ஓட ஓட. கண்ட்ரோல் எல்லாம் ஏ பாப்பா கண்ட்ரோல் ஓடு சோபி.
பாப்பா ஏய்
இதுதான் அவனுக்கு அதிர்ச்சி பயங்கரமா ரொம்ப.
செருப்பு கழட்டி விட்டு போடுது. எதுக்கு ரித்திகா செப்பலை கழட்டி விட்டு ஓடுற?
ஏமா நம்ம வச்சுக்கிற ஒவ்வொரு ரூபாய் நோட்டு அவர் போட்டது.
ஆமா அவரே பார்க்காம போறோம் பாருங்க.
அவர் எங்க அவர் எங்க இருக்கிறாரு? கீழே பாருங்கிறாரு, மண்ணுக்குள்ள இருக்கிறாரு.
என்ன நாங்க பாத்தீங்கன்னா சரி அப்படியே கிளம்பிடுவோம்னு முடிவு பண்ணோம். ட்ரெயினுக்கு டைம் ஆச்சுன்ட்டு இப்போ ட்ரெயினோட டைமை மாற்றி ஃபைவ் ஓ கிளாக்காக மாற்றிட்டு சரி வந்ததும் வந்து ஒரு நாலு இடம் சுற்றி பார்த்துடலாம். அப்போ தான் உங்களுக்கு நிறைய இடம் காமிக்க முடியும். ஏங்க இல்லைன்னா ஒரு இடம் ரெண்டு இடம் தான் காமிக்க முடியும்.
அவனுக்கு டிக்கெட் புக் பண்ண சொல்லணும்.
காந்திஜி காந்தி தாத்தா இருக்கலாமா? நம்ம இப்போ நோட்ல எல்லாம் காசு இருக்கும்ல, காந்தி தாத்தா அவரோடது, அவரோட சமாதி, அவரோட சமாதி அப்படி கட்டியிருக்காங்க.
இவ்வளோ பெருசா
ஆ சாமி கும்பிடுறாங்க பாருங்க அந்த பிள்ளைங்க.
ம்
என்னன்னு தெரியாவா? என்னன்னு தெரியாம சாமி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா தாஜ் தாஜ்மஹால் ஒரு தாஜ்மஹால் ஃபீல்ட்லேயே இருக்க நாட்டுக்குது. காந்தி தாத்தாவோட சமாதியை பார்த்து முடிச்சுட்டு இப்போ ஆட்டோ பிடிச்சி நம்ம வந்து ரயில்வே ஸ்டேஷன் போக போகிறோம். அவ்வளோதானா? ஃபைனல் தானே?
இங்க பாருங்க, என் மூஞ்சியில்
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ரயில்வே ஸ்டேஷன் போக போகிறோம்.
தண்ணி தண்ணியா இருக்கு. ஏன்னா தண்ணி ஊத்துறேன்.
மெயினாக அப்படி பார்க்கவே முடியல போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து செம்ம வீடியோ வரப்போகுது. பனி பிரதேசத்துக்கு நாங்கள் காஷ்மீர்லாம் போக போகிறோம். காஷ்மீர் போகிற மாதிரியா?
போகிறேன், கண்டிப்பாக போகிறேன்.
ஆ போகிறோம். நாங்கள் பிளானை மாற்றிட்டோம்ல உங்களால தான். நீங்கள் தான் சொல்லியிருந்தீங்க அக்கா குளிர்ச்சியாக இருக்கிற பகுதிக்கு போங்கன்ட்டு. நாங்கள் போட்ட பிளான் வேற. இப்படி போகிற ட்ரெயினை உங்களுக்காக இப்படி திருப்பிட்டோம் நாங்க.
ஆமாம்.
சரி பாப்பா அடுத்தது நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
இங்க பாருங்க அம்மா, இங்க பாருங்க.
என்னதுமா பாத்து பாப்பா ஏதோ காமிக்கிறாங்க.
என்னம்மா தண்ணியா?
வாங்க மூஞ்சி கழுவி விடுவா ரித்திகா, மூஞ்சி கழுவி.
வெயில் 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 ஜாஸ்தி.
கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். போலாமா?
ம்
சரி ஃபோன் சார்ஜ் போட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கேயோ போகிறோம், வாங்க போகலாம். முடியல, ரொம்ப படி ஏறி இறங்கிட்டோம். ஒரு ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டு அடுத்த ட்ரெயினுக்கு வந்திருக்கோம்.
எப்படி எப்படி எப்படியா?
ஆ.